முதலில் எண்ணெயை ஊற்ற வேண்டும். அடுத்து எண்ணெய் காய்ந்தவுடன் கடுகு உளுந்தை போட வேண்டும். கடுகு வெடித்தவுடன் வெங்காயம் பூண்டை போட வேண்டும். வெங்காயம் பூண்டும் வதங்கும் வரை வெயிட் செய்யவும். அடுத்து சிறிது கருவேப்பிலையை போட வேண்டும். வெங்காயம் வதங்கியுடன் கத்திரிக்காயை போட வேண்டும். பொடி பொடியாக அறுத்த கத்திரிக்காயை போட வேண்டும். கத்திரிக்காய் நன்றாக வதங்கும் வரை வதக்கி விடவும். இன்னொரு குறிப்பு என்னவென்றால், கத்திரிக்காய் அறுத்து போடும் தண்ணியில் சிறிதளவு உப்பு சேர்த்து கத்திரிக்காய் அதை அறுத்து போட்டால் கத்திரிக்காய் காரல் வாடை வராது. கத்திரிக்காய் நன்றாக வதங்கியுடன் தக்காளியை போடவும். திருப்பி தக்காளி வதங்குவதற்கு சிறிதளவு தேவைக்கேற்ப உப்பை போடவும். அதையும் நன்றாக வதக்கவும். மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் போடுற அளவு பார்த்துங்க. இது வந்து அரை கிலோ கத்திரிக்காய்க்கு. அடுத்து சாம்பார் தூள், அடுத்தபடியாக கறி மசாலா, அடுத்து நம்ம வீட்டில் வச்சுருக்க குழம்பு மசாலா தூள், மிக்சிங் குழம்பு மசாலா, அதையும் போட்டு நன்றாக வதக்கவும் அனைத்தையும்.
அடுத்து தேவைக்கேற்ப சிறிதளவு புளி ஊற்றவும். அனைத்தும் சேர்த்து காய் வேகும் வரை நன்றாக வேக விடவும். புளியை நன்றாக கரைத்து மறுபடியும் தேவைக்கேற்ப தண்ணீர் ஊற்றவும். சிறிதளவு தண்ணீர் சேர்த்துக்கொள்ளவும். நன்றாக காய் வந்து கெட்டியாக வரும் வரை மூடி வைத்து அப்பப்போ கிண்டவும். இந்த அளவுக்கு கெட்டியாக வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுவோம். ஊற்றி சாப்பிட்டால் குழம்பு அவ்வளோ சுவையாக இருக்கும்.